யாருக்குமே கொடுக்க மாட்டேன்னு சொன்ன படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்றாரு எஸ்.ஜே. சூர்யா. மார்வல் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வந்துச்சு பாருங்க ஒரு ஃபேண்டாஸ்டிக் அப்டேட்டு. எஸ்ஜே சூர்யா இயக்குனராக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் இப்போ நடிகராக தெலுங்கு, தமிழ் அப்படின்னு ரொம்ப பிஸியாக நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. கூடவே பாலிவுட்டும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இவர் நடிப்பையும் தாண்டி கில்லர் அப்படின்ற திரைப்படத்தை இயக்கி நடிச்சு வந்துட்டு இருக்காரு. ஆனாலும் இவருடைய இயக்கத்தில் வந்த எல்லா திரைப்படங்களுமே ஒரு பெரிய ஐகான் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் குஷி அப்படின்ற திரைப்படத்தை சொல்லணும். விஜய் ஜோதிகாவுடைய நடிப்பில் இந்த படத்தை பாராட்டாதவங்களே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இது அப்படியே தெலுங்குல ரீமேக் ஆகும்போதும் பவன் கல்யாணும் பூமிகாவும் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தினால இப்பவும் எஸ்ஜே சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய பெயர் இருக்கு. சரி, இப்போ இந்த குஷியை ரெண்டாம் பாகமா எடுக்கலாமா அப்படின்னு கேட்டா அது எப்படிங்க பாசிபிள்? அவரும் கிடையாது, விஜயும் இப்போ நான் இப்போதைக்கு நடிக்க போறதில்ல, நடிப்புலேருந்து விலகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஜோதிகா இருக்காங்க, பட் ஹீரோவா யாரை போடுறது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணால் அதுக்கு பேசாமல் ஆல்டரா விஜய் அவர்களுடைய மகன் ஜேசன் சஞ்சய் இருக்காரு, ஜோதிகாவுடைய மகளும் வளர்ந்துட்டாங்க, பேசாமல் நீங்கள் இவங்க ரெண்டு பேரை வச்சு ஏன் Kushi 2 ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்ல, இந்த விஷயம் கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனால் நடைமுறைக்கு சாத்தியமாகுமாப்பா அப்படின்ற மாதிரி தான் இப்போ எஸ்ஜே சூர்யாவுமே கேட்டிருக்காங்க. கூடவே ஒரு சில அதிசயங்கள்லாம் அது வந்து நம்ம நடக்க வைக்க முடியாது, அதுவாக இயற்கையை நடத்தி வைக்கணும். அப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை நான் சவாலாக எடுத்து பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இப்படி ஒரு பிளான் இருக்குது. அதை Kushi 2வா இல்லைனாலும் மேபி இப்படி ஒரு பிளானை கொண்டு வருவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. சரி, அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் நம்ம பார்த்த படங்கள்லாம் ஓகே. அவருடைய தயாரிப்புலையும் நிறைய திரைப்படங்கள் வந்துச்சு, காக்கா முட்டை, கொடி இந்த மாதிரியான படங்கள். அப்படி இருக்கும்போது 5ஆம் தேதி ரிலீஸ் ஆன பேட் கேர்ள் அப்படின்ற படம் விமர்சன ரீதியாக இந்த படம் ஒரு சூப்பர் சக்ஸஸ் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பேட் கேர்ள் திரைப்படம் தமிழில் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயுமே பெண்களுடைய ஒரு பரிமாணத்தை காட்டுறோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட இமேஜினேஷனில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ரியல் லைஃப்பில் நிறைய பேருக்கு நடந்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான இன்சிடென்ட்ஸும் கூட. இப்படி இருக்கும்போது இந்த பேட் கேர்ள் திரைப்படம் தமிழில் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆச்சு, இதே நம்ம டப் பண்ணி அதர் லாங்குவேஜஸில் பிளான் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி முன்னாடியே யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ்லேயே இப்படி ரிலீஸ்க்கு தடை போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்றதுனால இந்த படத்துடைய அடுத்த லாங்குவேஜுக்கான இனிஷியேட் யாருமே எடுக்காமல் இருந்தாங்க. இப்போது இதை ஹிந்தியில் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கான டப்பிங் வேலைகள்லாம் கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்களாம். 26ஆம் தேதி இந்த மாதம் பேசாமல் ரிலீஸ் பண்ணி விட்டுருமா அப்படின்ற மாதிரி ரெடியாக வச்சுருக்காங்க. படம் சென்சாருக்கெலாம் போய் ஒன்றும் சொல்லலை, ஓகே தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த படம் ஹிந்திலையும் ரிலீஸ் ஆகும். தமிழுக்கு எந்த மாதிரியான ஒரு வரவேற்பு கிடைச்சதோ அதே மாதிரியான வரவேற்பை நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் ரெண்டுத்துக்கும் என்ன மாதிரியான வசூல் வந்திருக்கு அப்படின்ற அளவுக்கு நமக்கு தெரிய வந்துடும். இது அங்கே மட்டும் இல்லாமல் அப்படியே மெது மெதுவாக அந்தந்த லாங்குவேஜஸில் ரிலீஸ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஆக்சுவலாக அது டீனேஜர்ஸ்க்கான திரைப்படம், இது யார் வேணாலும் பார்க்கலாம். வெகுவாக யங்ஸ்டர்ஸை கவரக்கூடிய ஒரு திரைப்படமாக தான் இந்த கதையை உருவாகியிருக்கு. அதனால் எல்லா லாங்குவேஜிலும் இந்த படம் ஹிட் ஆகும், லவ் டுடே மாதிரின்னு வச்சுக்கோங்க. அப்படின்றனால அஞ்சலி சிவராமனுடைய நடிப்பில் இந்த திரைப்படம் எல்லா மொழிகளையுமே சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. எஸ் ஜே சூர்யாவுடைய இயக்கத்தில் வாலி, குஷி ரெண்டும் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அடுத்த படத்தில் நானே ஹீரோவாக நடிக்கிறேன், நியூ, அன்பே ஆருயிரே, இசை அப்படின்னு நிறைய படங்கள் அவரே ஹீரோவாக நடிச்சார். இப்போ அப்படியே மெர்சல்ல இருந்து வில்லனா மாறி இப்போ கலக்கிட்டு இருக்காருன்றது நமக்கு தெரிஞ்சது தான். இப்படி இருக்கும்போது இவருடைய நடிப்பில் வந்து அந்த நியூ அப்படின்ற திரைப்படத்துடைய ரைட்ஸே யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு காலத்தில் முடிவு பண்ணி அப்படியே முடக்கியே வச்சுருந்தாங்க, ரொம்ப இறுக்குப்படியாக வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்தை இப்போ 4K தரத்தில் உயர்த்தி படத்தை ரீ ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணுறாங்களாம். ஏன்னா யார் வேணாலும் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் ஒரு ஃபுல் ஃபுல் ஃபன் படம். ஏன்னா இந்த படத்தில் சிம்ரன் நடிச்சிருப்பாங்க அவங்களுக்கு ஜோடியாக. இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் இந்த படத்தில் சூப்பர்பாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். கதையும் அந்த மாதிரியான ஒரு கதை, யாருக்கும் பெருசாக யோசிக்கவே முடியாத மாதிரியான ஒரு கதையில் இவர் நடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு டிஃப்ரெண்ட் பரிமாணத்தில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இப்படி இருக்கும்போது அடுத்தடுத்ததாக இந்த படத்துடைய நகர்வுகளை எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் இன்னும் அந்த படத்தை பற்றின எந்த ஒரு அப்டேட்டும் வராமல் இருந்துச்சு. ரிலீஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ பல வருஷங்கள் கழிச்சு இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிட்டாங்க. அதற்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. சீக்கிரமாகவே டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். மார்வல் சீரீஸ்லேயே அவெஞ்சர்ஸ் ஒரு மிகப்பெரிய ஹிட். அப்புறம் அவெஞ்சர்ஸுடைய எண்ட் கேம், இன்ஃபினிட்டி வார் இது எல்லாமே பெரிய பெரிய வசூலை கொடுத்த திரைப்படம். உலக அளவில் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனை படைச்ச படம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். ரோசோ பிரதர்ஸ் அடுத்ததாக படம் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் நம்ம டோனி ஸ்டார்க்கு தான்ப்பா மெயின் ஆளு அப்படின்னு சொன்னதுமே ரசிகர்களுக்கு ஆரவாரமாக இருந்துச்சு. ஏன்னா ராபர்ட் டவுனி, அதாவது டோனி ஸ்டார்க்கு அந்த படத்தில் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுக்கப்புறமா அவெஞ்சர்ஸ் சீரீஸ்லேயே அயன்மேன் இல்லப்பா அப்படின்ற மாதிரி எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய ட்ராப் தான் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்களுடைய ப்ரொடக்ஷனில் அடுத்ததான் எந்த அவெஞ்சர்ஸ் வந்தாலும் பெருசாக போகாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரியே போகவே இல்லை. சரி, இப்படியே போய்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், அடுத்ததாக நாங்கள் டூம்ஸ் டேன்னு ஒரு படம் பண்ண போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்கல்ல. இந்த படத்தை ஷூட்டிங்கெல்லாம் இப்போ கம்ப்ளீட் பண்ணி ரிலீஸுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அப்டேட் வந்திருக்கு. 2026 டிசம்பர் 18ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு இப்போவே முடிவு பண்ணிட்டாங்களாம். அதனால சீக்கிரமாக இந்த படத்தோடைய ஒவ்வொரு அப்டேட்டும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதனால இந்த அப்டேட் வந்தோன்னே அவெஞ்சர்ஸோடைய ஃபேன்ஸ் எல்லாம் செம சந்தோஷத்தில் இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.